தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வழி அறிதல் குரல் எண் நாநூற்றி எழுபத்தி ஒன்பது அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றாக்கிடும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அளவறிந்து பொருளின் வரவும் செலவும் அறிந்து அதற்கேற்றபடி வாழாதவனுடைய வாழ்க்கை சிறந்திருப்பது போல் காணப்பட்டாலும் சிறப்பின்றி மறைந்துவிடும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவர் வாழ்க்கையில் பொருளின் வளவும் செலவும் கணக்கறியாமல் வாழ்ந்து வந்தால்